இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை சங்கீதம் நூத்தி பதினேழு வசனம் ரெண்டு. அவர் நம்மேல் வைத்த கிருபை பெரியது. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். அவர் நம்மேல் வைத்த கிருபை பெரியது. பிரியமானவர்களே, ஏசப்பாவுடைய கிருபை மட்டும் இல்லைன்னா நம்ம லைஃப் எப்பொழுதோ முடிந்து போயிருக்கும். எவ்வளோ ஆண்டவருடைய கிருபை நம்மை நடத்தி கொண்டிருக்கிறது. அநேக நேரங்களை நான் யோசித்து பார்த்ததுண்டு. இந்த ஊழியத்தின் பாதையில ஏசப்பாவுடைய கிருபையினாலதான் நாங்கள் உயிரோடு இருக்கிறோம், நாங்கள் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, அப்பாவுடைய கிருபை மட்டும் இல்லைன்னா நம்முடைய லைஃப் அவ்வளவுதான். பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையிலும் கர்த்தருடைய கிருபை உங்களை நடத்தும். அவருடைய கிருபை பெரியதா இருக்கிறது. ஒரு சகோதரியுடைய லைஃப்ல உங்க திருமணமாகி பத்தாவது நாளிலே அவங்களுக்கு பலவீனம் வந்தது. என்ன பலவீனம்னே தெரியாது, ஒரு விதமான பயம் அவங்களுக்குள்ளாக இருந்தது. மரித்து விடுவோமோ, நம்ம லைஃப் அவ்வளவுதானோ, நம்ம செத்து போயிடுவோமோ அப்படின்ற ஒரு சிந்தனை அவங்களுக்குள்ளாகவே காணப்பட்டு கொண்டிருந்தது. அதை யோசித்து யோசித்து பல விதமான பலவீனத்தினால அவங்க பாதிக்கப்பட்டாங்க. ஹாஸ்பிட்டல்ல போய் ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க, மெடிசன் எல்லாம் சாப்பிட்டாங்க, நல்ல பவர் கூடின மெடிசன். ஆனாலும் அவங்க சரீரத்துல பலவீனம் மாறவே இல்லை. மெடிசன் சாப்பிட்டுட்டே இருந்ததுனால அவங்களுடைய கர்ப்பப்பை வீக் ஆக ஆரம்பித்தது. பிரியமானவர்களே, நன்மைகளை அவங்களால பெற்றுக்கொள்ள முடியல. ஆனாலும் அவங்க லைஃப்ல ஏசப்பா ஒரு அற்புதத்தை செய்தார். அவருடைய கிருபை இந்த சகோதரருடைய வாழ்க்கையில நன்மைகளை காணும்படியாக செய்தது. அவங்க லைஃப்ல கர்த்தர் அற்புதத்தை செய்தார். அவங்க கன்சீவ் ஆனாங்க. ஹாஸ்பிட்டல்ல போய் டாக்டர் கிட்ட செக் பண்ணும்போது அவங்க ப்ரீவியஸா சாப்பிட்டு அந்த மெடிசன் எல்லாம் டாக்டர் பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டாங்களாம். இப்படிப்பட்ட இந்த மெடிசன் எல்லாம் நம்ம சாப்பிட்டோம்னா குழந்தை தங்குவதற்கான ஒரு வாய்ப்பே இல்லை, உனக்கு காட் கிரேஸா ஒரு குழந்தையை தந்திருக்காரு அப்படின்னு சொல்லி டாக்டரே காட் கிரேஸ் அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட்டாங்களாம். பிரியமானவர்களே, அந்த சகோதரிக்கு ஆண்டவர் அழகான ஒரு பெண் குழந்தையை கொடுத்தாராம். இந்த காலை வேளையில ஏசப்பாவுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க. கர்த்தருடைய கிருபை உங்களை நடத்தும். கர்த்தருடைய கிருபை உங்க லைஃப்ல அற்புதத்தை செய்யும். எப்பேற்பட்ட சூழ்நிலை நீங்க இருந்தாலும் ஏசப்பாவுடைய கிருபை உங்களை நடத்தும். பிரியமானவர்களே, அவருடைய கிருபை மரண பரியந்தமும் நம்மை நடத்தும். செபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. உங்க கிருபை பெரியதப்பா, உங்க இரக்கம் பெரியதப்பா, உங்க தயவு பெரியது ஆண்டவர். நீர் எங்கள் மேல் பாராட்டின கிருபைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவர். தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, குடும்பங்களை ஆசீர்வதிங்க, செய்கிற வேலைகள் வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்க. பிள்ளைகளுடைய படிக்கிற பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிங்க. வேலை பார்க்கிற பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிங்க. கர்த்தாவே, பலவீனத்தோடு இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் நல்ல சுகத்தை தருவீராக. கர்ப்பிணிகளை கர்த்தர் ஆசீர்வதிங்க. குழந்தைக்காக ஜெபித்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் அற்புதத்தை செய்வீராக. நல்ல வேலை வாய்ப்புகளை கொடுங்கப்பா. அரசாங்க தேர்வு எழுதியிருக்கிறாங்கப்பா, நல்ல ரிசல்ட்டை கொடுங்கப்பா. திருமணம் ஆக வேண்டிய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. குடும்பங்களை ஒரு சமாதானத்தை கொடுங்க. கணவன் மனைவி பிரிந்திருக்கிறாங்க. எவ்வளவு குடும்பங்களை பிரிவினைகள், பிள்ளைகள் பிரிந்திருக்கிறாங்க. சண்டைகள், போட்டிகள், பொறாமைகள் நிறைந்திருக்கிறதப்பா. நீர் அற்புதத்தை செய்வீராக. உம்முடைய கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தருடைய பிரசன்னம் தாங்கி நடத்தட்டும். ஏசப்பா, நீங்க ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் உள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். அவருடைய கிருபை உங்களை ஆச்சரியமாய் நடத்தும். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்க ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறது எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.